நாங்கள் கோயிலில் இருந்து கிளம்பி பெட்ரா போய் கொண்டிருக்கேக்கில் பெட்ரா சம்மந்தமாக சொல்கிறேன்னா நிறைய விஷயங்கள் இருக்குது. ஆனால் பொதுவான சில விஷயங்களை பார்க்கலாம். கோட்டையின் புறநகர் பகுதி தான் புறக்கோட்டை ஆகும். இந்த புறக்கோட்டையை தான் நாங்கள் பெட்ரான்னு சொல்லி சொல்கிறோம். நாங்கள் இங்கே வந்து திறந்த வழி சந்தைகளும் கடைகளும் புகழ் பெற்றவை. பெட்ரான்னு சொல்லி சொன்னாலே மொத்த விற்பனை, சில்லறை விற்பனை எல்லாத்துக்கும் ஒரு புகழ் பெற்ற இடம்தான். அதில் வந்து பார்த்தீங்கன்னா சில இடங்களை இன்னும் சிறப்பாக சொல்லலாம். அதிலே ஒன்று ஜாமி உல் அல்பார் என்று சொல்லப்படுற அந்த சிவப்பு நிறமான மசூதி, அதையும் நீங்கள் இந்த vlogல பார்க்கலாம்.
சீனர்கள் பிடிக்கிறதுக்கு முற்பட்ட காலத்தில் இருந்தே இங்கே சீனா வீதி என்று ஒன்று இருக்குது. அந்த சைனா ஸ்ட்ரீட்டால் தான் நாங்கள் இப்போ திரும்பி கொண்டிருக்கிறோம்.
கான் கிளாக் டவர் என்ற ஒரு இடம் இருக்குது. இதுகளெல்லாம் பெட்ரா என்று சொல்லி சொன்னாலே ஆட்களுக்கு ஞாபகம் வர இடங்களாக இருக்கும்.
அநேகமான கடைகளை பார்த்தா இந்த ரோட்டில் ஒரே கெமிக்கல் கடையெல்லாம் இருக்குது. கேன் கேனாக என்னோ கெமிக்கல்கள் வச்சுருக்கிறாங்க. டாய்லெட் கழுவுற ப்ரஷ்கள் எல்லாம் இருக்குது. அதில் தான் கூடுதலான கடைகளில் இருக்குது. பொலித்தீன் சென்டர்கள் இருக்குது. பொலித்தீன் பேக்கிங், அந்த கை துடைக்கிற டிஷ்யூ ஐட்டங்கள், அதில் மாதிரியான பொருட்கள் இருக்குது. பார்த்துட்டு வாங்க இந்த சீன தெருவில் என்னதான் இருக்குன்னு சொல்லி. வேறு அந்த பிள்ளைகளோட பர்த்டே டைம் போடுற தொப்பியல், அதுக்கு பாவிக்கிற பேப்பர் ரேயல், அந்த ஒன் டைம் கப்புன்னு சொல்லி சொல்லுவோம் நாங்கள், ஒரு நேரம் பாவிச்சுட்டு எறியக்கூடிய அந்த கப்புகள் அதில் எல்லாம் இருக்குது. டாய்ஸ் கடைகளும் இருக்குது. நாங்கள் இதால் இப்போ இப்படி வந்து மெயின் ஸ்ட்ரீட் பிரதான வீதிக்கு ஏறுகிறோம்.
பிரதான வீதியை பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக நெருக்கமான கடைகள் இருக்குது. அநேகமாக எல்லாம் டெக்ஸ்டைல்கள் தான், உடுப்பு கடைகள். இதில் உங்களுக்கு தெரிஞ்ச கடைகள் எல்லாமே இருக்கும். ராம் பிரதர்ஸ், ரஞ்சனாஸ், கணேசன். நான் இந்த மூன்று கடைகளுக்கு தான் அநேகமாக போவேன். இதில் ஒரு பெரிய பள்ளி வாசலும் இருக்குது, பழமை வாய்ந்த பள்ளி வாசல் உண்டு. அநேகமான வெள்ளைக்காரர் வரைக்கும் எல்லாம் பிளாக்கில் அந்த இடம் எடுத்திருப்பேன் கட்டாயம். அந்த இடத்த உங்களுக்கு பிறகு ஒருக்கா காட்டலாம். இதில் ரோட் பிளாக்காக தான் போகுது. நான் சிலது பிறகு காட்டுறேன் என்னன்னுட்டு காட்ட கிடைக்கிறேன். இதில் குறுக்க ரெண்டாம் குறுக்கு தெருவும் போய் கொண்டு இருக்குது பாதைக்கு செங்குத்தா. இந்த பெற்றாண்ட பிளாக்கில் வந்து நீங்கள் மெயின் ஸ்ட்ரீட்டையும் முதலாம் குறுக்கு தெருவையும் நாங்கள் எடுக்கலாம்னு இருக்கிறோம். 5 குறுக்கு தெருவு என்னவோ இருக்குது. எல்லா குறுக்கு தெருவுக்கும் நடந்தெடுக்கிறேன்னு சொல்லி சொன்னால் கஷ்டமாக இருக்கும் பிள்ளைகளோட. சரியான டிராஃபிக், கூடுதலாக ஆக்கள் வார டிராஃபிக்கை விட பெரிய பெரிய வண்டிகளை தள்ளி கொண்டு வருவினம். அதால தான் கஷ்டமாக இருக்கும். பார்ப்போம். பிரதான வீதியும் அதோட ஒரு குறுக்கு தெருவையும் போடலாம்னு தான் இருக்கிறேன். இங்கே போகுது ரஞ்சனாஸ் கடை. வெள்ளவத்தையில் இருக்கக்கூடிய லிட்டில் ஏஷியாவும் இங்கே இருக்குது. கணேஷுக்கு அடுத்ததான் அந்த கடை தான் தெரிஞ்சு கொண்டிருக்கும் உங்களுக்கு. இதில் அடுத்ததாக இந்தியாவில் பாட்டா ஷாப்புகள், பேங்குகள், புக் ஷாப்புகள் எல்லாமே இருக்குது. இஞ்சாலி பக்கம் பார்த்தீங்கன்னா மல்வத்த வீதி நடைபாதை கடை தொகுதியும் இருக்குது. நாங்கள் இங்கே கார் பார்க்கு போய் கொண்டிருக்கிறோம். பெற்றாக்கு என்னத்துக்கும் ஷாப்பிங்கு வந்தால் அந்த கார் பார்க்கில் தான் நிப்பாட்டுவோம். நல்ல பெரிய கார் பார்க், நீங்களும் பார்க்கலாம் அதை. இதில் இப்போ சைட்டுக்கு பேக் கடைகள் வந்து கொண்டிருக்கோம். பேக்குகள், சூட் கேஸ் ஐட்டங்கள் எல்லாம் விற்கிற கடைகள் தொடர்ச்சியாக இருக்கும். அதுக்காண்டி ஒரு தெரு இருக்கிற மாதிரி தொடர்ந்து வந்து கொண்டிருக்கும். இதில் நீங்கள் உங்களுக்கு தேவையான ஸ்கூல் பேக்குகள், ட்ராவலிங் அங்கேயும் போகிறதுக்கான ட்ராவலிங் பேக்குகள் எல்லாம் வாங்கலாம். பெற்றாவை ஒரு வீடியோவில் அடக்கிறேன்னா கஷ்டம், அது மனத்தியால கணக்காக போயிடும். வேறு வேறு துண்டா நாங்கள் பிறகு பார்க்கலாம். தொடர்ந்து 1 to 1 போட்டாலும் உங்களுக்கு போரிங்காக இருக்கும். இப்போ பெற்றாவின் பிரதான பகுதிகள் கொஞ்சத்தை நாங்கள் பார்ப்போம். இதில் இங்கே வாகனம் நிப்பாட்டுறதுக்கு இடம் கிடைக்கிறதுன்றது ஒரு குதிரை கொம்பு மாதிரி. ரோடு சைடில் நிப்பாட்ட இயலாது. இங்கே நிப்பாட்டி போட்டு தான் எவ்வளோ தூரம் என்றாலும் நடந்து போகணும். மெயின் ஸ்ட்ரீட்டில் இருக்குது இந்த கார் பார்க். இவ்வளோ போய் கொண்டிருக்கிறோம் பாருங்க. இதில் போட்டிருக்கு முன்னால் கார் பார்க். நகர மேம்பாட்டு ஆணையத்தால் நடத்தப்படுறது. இங்கே வெட்டப்பட்ட அன்னாசி, நெஸ்கெஃபே எல்லாம் விற்று கொண்டிருப்பினோம். அநேகமாக நீங்கள் ஷாப்பிங் என்ன அளவுக்கு வந்தேன்னா அது முடிஞ்ச பிறகு நிறைய களைச்சி போயிருப்பீங்க. காரை வந்து வேக்கில் எடுத்துக்கொண்டு போயிருக்கல, அதை குடிச்சிட்டு போகக்கூடியதாக இருக்கும். நாங்களும் அநேகம் அன்னாசி வேண்டி குடித்து, அன்னாசி வேண்டி குடிக்கிறதில் மாறி சொல்லிட்டேன். ஜூஸாக விற்க மாட்டாங்க, வெட்டின அன்னாசி தான். அன்னாசி வாங்கி சாப்பிடு, மற்றது நெஸ்கஃபே அதில் குடிச்சிட்டு தான் போவோம். இங்கே
பெட்ராவில் இப்போ இருக்கிற கார் பார்க் தான் முந்தி ரேம் கார் ஓடின ஸ்டேஷன். கீழே பார்த்தீங்கன்னா தண்டவாளங்களை காணலாம். ரேம் கார் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், மதராசப்பட்டினத்தில எல்லாம் பார்த்துருப்பீங்க. பூக்கள் பூக்கும் தருணம் பாட்டில் அதான் ரேம் கார்.
அனைவருக்கும் சாரலின் வணக்கம். நாங்கள் இப்போ வந்து பொன்னம்பலவாணேஸ்வரர் கோயில் முடிச்சிட்டு பெட்ரா வந்திருக்கிறோம். பெட்ராவில வந்து அந்த மல்வத்த வீதி நடைபாதை கடை தொகுதி கிட்ட நிற்கிறோம். அதையும் காட்டிக்கொண்டு உங்களுக்கு மெயின் ஸ்ட்ரீட் மற்றது ஃபர்ஸ்ட் ரோட் ஸ்ட்ரீட் எல்லாத்தையும் நாங்கள் நடந்து பார்க்கலாம். வாங்க இந்த காணொளிக்கு போவோம்.
அதுவுமே 250 தானா? ஒரு ஸ்டாண்டர்ட் ப்ரைஸ் வச்சிருக்கிறீங்க எல்லாத்துக்கும் 250. என்ன? நாங்கள் இப்போ வந்து மெயின் ஸ்ட்ரீட்டால் நடந்து கொண்டிருக்கிறோம். மெயின் ஸ்ட்ரீட் இந்த சைட்டுக்கு பார்த்தீங்கன்னா பாதி ஓரத்தில் பாதி ஓரம் கடைகள் எல்லாமே இருக்குது. அதை விட பிரதான கடைகளை காணலாம். நீங்கள் ஒரே சத்தமாக இருக்குது, கதைக்கிறதும் கஷ்டமாக தான் இருக்குது. உங்களுக்கு சத்தம் கொஞ்சம் கிளியர் இல்லாமல் கேட்டுக்கொண்டிருக்கோம். இப்போ நாங்கள் ஃபர்ஸ்ட் கிராஸ் ஸ்ட்ரீட்னு சொல்லப்படுகிற முதலாம் குறுக்கு தெருவுக்கு திரும்பி இருக்கோம். நீங்கள் முதலாம் குறுக்கு தெருவை பார்க்கலாம். அதில் கூடுதலாக சப்பாத்து வகைகள், மற்றது ஆண்களின் பெல்ட் வகைகள், ஜீன்ஸுக்கு போகிற பெல்ட் வகைகள் எல்லாம் இருக்குது. சைடுக்கு போத்தில் அப்படி நடைபாத கடைகளோட வேறு கடைகளையும் காணலாம். கூடுதலாக எல்லாம் ஃபோன் கேமரா ஐட்டங்கள் விற்கிற கடைகளாக இருக்குது. மிக நெருக்கமான இந்த ஃபர்ஸ்ட் கிராஸ் ஸ்ட்ரீட்டில் நேரம் ஒரு 12 மணி மாதிரி இருக்கும். நாங்கள் நடந்து போய் கொண்டிருக்கோம். நடந்து போய் கொண்டிருந்தா தான் உங்களுக்கு பார்க்குறதுக்கு இந்த ப்ளாக் வந்து நல்லா இருக்கும். அல்லது வாகனத்திலையும் போகலாம். வாகனங்கள் எவ்வளோ அக்கப்பாடுபட்டு போகுதுன்னு சொல்லி பாருங்க. மோட்டார் பைக் மற்றது ஆட்டோ அதுகள் போய்க்குள்ள பரவாயில்லாமல் இருக்கும். கார் அதுகள்னா மிகவும் நெருக்கமாக இருக்குது இந்த பாதை. இதில் திருப்பியும் ஒரு சந்தி மாதிரி ஒன்று வரும். அதோட சேர்ந்து ஒரு சந்தி பெட்டியும் இருக்குது. இப்படி க்ராஸ் பண்ணி சொல்லி இருக்கிற சந்தி பெட்டின்னு சொல்லி சொல்லுவோம் நாங்கள். இதில் பார்த்தீங்கன்னா சாவி வகைகள் அதெல்லாம் இருக்குது.
ஃபோன் கவர்கள் எல்லாம் இருக்கு. பாருங்க, இந்த என்ன கொரோனா காலத்துல இப்படி திருவிழா மாதிரி திரியிறாங்கன்னு சொல்லி. இதுதான் தூரியன் பழம்னு சொல்றது. கிட்டத்தட்ட உள்ள பலாப்பழம் மாதிரி இருக்கும், முள்ளுள்ளது வெளியில. ஆனா கொஞ்சம் மனம் கூட, நாற்றம்னு சொல்லலாம். முதலாம் குறுக்கு தெருவின்னு அந்த சந்தி பட்டியால திரும்பி நீங்கன்னா இங்கால வந்து கெய்சர் ஸ்ட்ரீட் இருக்கு. கெய்சர் ஸ்ட்ரீட்டில் என்ன கடைகள் இருக்குதுன்னா அந்த கூடுதலாக மின் உபகரணங்கள் இருக்குது, வீட்டு பாவனைக்கான மின் உபகரணங்கள். அதை விட நிறைய உடுப்பு கடைகளும் இருக்குது. பார்த்துட்டு வாங்க அப்படியே. ஃபர்ஸ்ட் கிராஸ் ஸ்ட்ரீட்டை நாங்கள் முழுமையாக நடந்து முடிக்கலாம்னு சொல்லி பார்த்தா ஒரு கட்டத்தில் ஒரு இடத்துக்கு அங்கால நகரவே இல்லாம போயிட்டு அந்த இடத்துல வச்சு திரும்பிட்டோம். நடக்கக்கூட முடியாதபடி போய் கொண்டிருக்காங்க. இதுதான் எங்களோட பேட்டை. பேட்டை ரேப் வந்த போதெல்லாம் இதுக்கும் பேட்டைன்னு சொல்லி பாட்டுகள் உள்ளூர்காரங்கள் மாதிரி அடிச்சிருக்கிறாங்க. அதே மாதிரி ரஜினியோட பேட்டை படம் வந்த போதும் சனதிரையும் பேட்டை பேட்டைன்னு தான் திரிஞ்சது. பாருங்க, இலங்கையில இருக்கக்கூடிய பேட்டை எப்படி இருக்குன்னு சொல்லி.
அப்பா.
அநேகமான கடைகள் எல்லாம் பேச ஸ்ட்ரீட்டில் வந்து ஹோல்சேல் கடையாக தான் இருக்கும்.
நாங்கள் இப்போ பேசிக் ஸ்ட்ரீட்டால வந்து அப்படியே இருக்கக்கூடிய குறுக்கு தெருவால திருப்பியும் பிரதான வீதிக்கு வரோம். இந்த வந்து செகண்ட் கிராஸ் ஸ்ட்ரீட், ரெண்டாவது குறுக்கு தெரு என்ற பகுதி. இதில் கூடுதலாக பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே எல்லா வகையான கடையும் இருக்குது. உடுப்பு கடைகள் இருக்குது, நிறைய லேஸ்கள் எல்லாம் இருக்குது, தனியாக தனியாக லேஸ்கள் எல்லாம் விற்கிறாங்க. ஃபோன் கடைகள், பல வகையான கடைகளும் இருக்குது. இது பெற்றாட ரெண்டாம் குறுக்கு தெரு. கையா இது மற்ற பக்கத்துக்கு வரும். மீண்டும் மெயின் ஸ்ட்ரீட்டுக்கு வந்தாச்சு. மெயின் ஸ்ட்ரீட்டில் வந்து நீங்கள் அந்த பள்ளி வாசலை க்ளோஸ்அப்பில் பார்க்கலாம்.
அதை விட இங்கே பார்த்தா எல்லா இன சமூகத்தவர்களும் வாழினம், பல்லின சமூகத்தவர்கள். இதில் வியாபாரத்தில் கூடுதலாக ஈடுபட்டிருக்கிற ஆட்களை பார்த்தீங்கன்னா முஸ்லீம்களும் தமிழர்களுமாக இருக்கும்.
அழகான செந்நிறமான பள்ளிவாசல் வந்து பாருங்க, 1908ஆம் ஆண்டு கட்டப்பட்டது. எங்களை ஒரு செல்ஃபி எடுப்போம் எல்லாரும். இல்லை பண்ணிட்டு வாங்க. பெற்றா பெட்டிக்காரன்
எனக்கு ஒன்றும் தெரியாது, எனக்கு
என்ன தெரியா, பார்த்து பார்த்து சொல்றதானே.
ரொம்ப பெருசா இருக்கு ரோட், ரொம்ப சின்னதா இருக்கு.
ரோட் ரொம்ப சின்ன நில, வாகன நெரிசல் கூட, சரியான வாகன நெரிசல். நீங்க இப்ப செல்ஃபியா பார்த்து கொண்டிருக்கிறீங்க. எங்களோட சேர்ந்து பாருங்க பெட்ராவை மெயின் ஸ்ட்ரீட் எப்படி இருக்குன்னு. கொரோனா காலத்துலயும் கொரோனாண்டே தெரியாம இயங்குற ஒரே ஒரு நகரம் வந்து பெட்ரா. இதுல நீங்க வண்டியில உள்ள அச்சாறுகளை பார்க்கலாம்.
நாங்கள் இப்போ பெட்ராவில் வழியில் திரிஞ்சு first cross street, main street எல்லாம் எடுத்துட்டு லலிதாவுக்கு வந்திருக்கிறோம். கொஞ்சம் ஷாப்பிங் பண்ணலாம் வந்து. ஷாப்பிங் பண்ணதை விட வழியில் இருக்கிற வெயில் கடையை கடைக்குள்ள இந்த என்ன கடைக்குள்ள வந்தால் நல்லா இருக்கும்னு சொல்லிட்டான். அடுத்ததாக வந்து நாங்கள் ராம் பிரதர்ஸுக்கு வந்திருக்கோம் ஷாப்பிங்குக்கு. நான் போட்டு கலைக்குது முந்தி வீடு கடையில எல்லாம் வந்தால் சோடா எல்லாம் கொடுக்குறேன். இப்போ எல்லாம் கொடுக்குறேன் இல்லை, கொரோனாவால் பஞ்சத்தில் அடிபட்டு போட்டினேன். ஆனால் நான் கலைச்சிட்டோம். இன்னொரு ஜூஸ் கடையில் சோடா கடையோட பிடிச்சி குடிக்கிறதுக்கு நிறைய ஆக்கள் களை வந்துட்டு இங்கேயும் ரெண்டு என்ன டொப் எடுத்திருக்கிறோம். மிச்ச பெட்ரா வ்ளாக்கை நீங்கள் தொடர்ந்து பார்க்கலாம். இதில் நீங்கள் பெட்ராவில் இருக்கக்கூடிய ஒரு பெரிய கடையை பார்த்து கொண்டிருக்கிறீங்க. இது ராம் பிரதர்ஸ். ராம் பிரதர்ஸில் நாங்கள் ஷாப்பிங்கை முடிச்சிருக்கிறோம். இங்கே பல வகையான உடுப்புகள் இருக்குது. வெட்டிங் டைம் வந்தீங்கன்னா எல்லா உடுப்பையுமே எடுத்துக்கொண்டு போகலாம். நாங்கள் எங்களோட 2-3 வெட்டிங் இங்கே தான் எடுத்திருக்கிறோம். சும்மா பாருங்கள், உங்களை எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கு. அநேகமாக இங்கே உள்ள ஆட்கள், வெளிநாட்டில் உள்ள ஆட்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கு. நாங்கள் கிட்டத்தட்ட பெட்ரா முடிச்சிட்டோம். இனி கிளம்ப போகிறோம். ஷாப்பிங் எல்லாம் முடிஞ்சுது, நல்லா களைச்சாச்சு. டைம் என்ன பாஸ் சொல்லுங்க? தெரியா, பஸ்ஸுக்கே டைம் தெரியாது. ஆனால் எங்களுக்கு நல்லா பசிக்குது. அப்போ 2 மணி கடந்து இருக்குமென்னு சொல்லி நினைக்கிறோம். சாப்பிட்டுட்டு நாங்கள் இதை எடுத்து விட்டு போக போகிறோம். நீங்கள் இந்த வ்ளாக்கை பார்த்து சந்தோஷப்படுங்க, அதை பற்றி கமெண்ட்ஸ் பண்ணுங்க. வேற என்ன சொல்கிறது, தொடர்ந்தும் இந்த சேனலோட இணைந்திருங்க. நன்றி.
எடுக்கிறீங்களா? எடுங்க என்ன என்ன எடுக்கிறீங்க? கையை போடுங்க. என்ன எடுக்கிறீங்க?
இதான் மல்வத்த வீதியில் உள்ள கடவாத கடை, நடவாத கடை. இதில் பார்த்தீங்கன்னா பல வகையான ஐட்டங்களை காணலாம். இதில் கால் துடைப்பங்கள் இருக்குது. இங்கால டவல்கள் எல்லாம் இருக்குது. அதில் சின்ன பிள்ளைங்க உடுப்புகள், சின்ன பிள்ளைகள் டாய்ஸுகள் எல்லாம் இருக்குது பாருங்க. இங்கே இந்த சொம்பு இருக்குது கதைக்கிற. சில கடைகள் கட்டிச்சாங்க.
இந்த பேட்லாக்குகள், கீ செக்குகள் எல்லாம் இருக்கு பாருங்க. இந்த பக்கத்தில் தான் நாங்கள் முன்னே பிள்ளைகளுக்கு எல்லாம் நிறைய டாய்ஸ்கள் வேண்ட நாங்கள். இதில் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் டாய்ஸ் கடைகள் எல்லாம் இருக்குது. என்ன ரோட்டுன்னு சொல்லுங்க பாஸ்? மல்வத்த வீதி தான். மல்வத்த வீதியில் பார்த்தீங்கன்னா நிறைய சின்ன பிள்ளைகள பெரிய பெரிய ஷோரூம் இருக்குது. விளையாட்டு பொருள்கள் விற்கிற ஷோரூம். எலக்ட்ரிக்கல் ஜீப் எல்லாம் இருக்குது. நாங்கள் மகனுக்கு முதல் எடுத்திருந்தோம் ஒரு 5-6 வருஷத்துக்கு முதல். அங்கே இருக்கிறான் போல். இது மல்வத்த ரோட்டுன்னு சொல்றது. அந்த மல்வத்த கடை தொகுதிக்கு பக்கத்துல இருக்கு. நீங்க பாத்தீங்கன்னா சின்ன பிள்ளைகள் அந்த டாய்ஸ் அந்த கடையை அதோட பக்கத்துல இருக்கு. இதுல கூடுதலாக சப்பாத்துகள், ஷூஸ் வகைகள், மற்றது பேக்குகள், சூட் கேஸ்கள் அதெல்லாம் இருக்கு. ரோட் வந்து இப்படி இந்த கருங்கல்லால கல்லு கல்லா போட்ட மாதிரியான பழைய ரோட் அமைப்பு பாருங்க. இப்படி பெற்றாவில நிறைய தெருக்கள் இருக்குது. தனியாக கல்லு கல்லா போட்ட மாதிரியான கருங்கல் அமைப்பு. அதுல இந்த மல்வத்த ரோட்டும் அப்படித்தான் இருக்கு. இப்போ எங்களோட செல்லக்கிளி இளநீ குடிச்சு கொண்டிருக்கிறா களைச்சி போய். திருப்பியும் நாங்கள் கார் பார்க்கு வந்துட்டோம். அப்போது உங்களுக்கு சொல்லியிருந்தேன் தானே, இங்கே நெஸ்கஃபே மற்றது அன்னாசி கொய்யா எல்லாம் விற்கிறேன்ட்டு அன்னாசி வேண்டி இருக்கிறோம். இதை வந்து இப்போ சாப்பிட்டு கொண்டிருக்கோம். இதோட இப்படியே நாங்கள் காரில் கிளம்பி போக போகிறோம்.